நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எந்த ஒரு தப்புமே செய்யலை. இதை வந்து நம்ம விஜய் நல்லா உணர்ந்துட்டாரு. அப்படி இருந்தாலும் ராஜேஸ்வரி வந்து எல்லாத்துக்குமே நீ தாண்டி காரணம், நீ தாண்டி காரணம், ஆமாம் வெண்பாவை எப்படி பட்னியாக படுக்க வைக்கணுமோ அப்படியெல்லாம் படுக்க வச்சிட்டா, இப்போ வந்து அப்படியே சும்மா அப்படியே இப்படி இருக்கியோ நல்லா இருக்கியோ அப்படியே சொல்ல விசாரிக்கிறா, நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக விசாரிக்கிற மாதிரி அப்படியே நடிக்காத, எப்படியெல்லாம் பண்ணி எந்த மாதிரியெல்லாம் நடிக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தாண்டி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஓகே எல்லா தப்பும் என் மேலே தான், நான் தான் பண்ணனே வச்சுக்கோங்க, நான் எதுக்கு நான் கஷ்டப்பட்டு செஞ்ச சாப்பாட்டில் பெட்ரோலை கலக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வராங்க. ஆனால் மல்லி இருந்துன்னு ஒரே வார்த்தை புரிஞ்சுறாங்க, இவங்ககிட்ட பேசி எந்த ஒரு யூஸும் இல்லை, ஏன்னா இவங்க தான் எல்லாமே பண்ணது, இவங்க பிரச்சனையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. இவங்க கிட்ட பேசினா திருப்பி பிரச்சனையாக தான் உருவாக்காங்க, அதுக்கு எதுக்கு அவங்க கிட்ட பேசணும்? மௌனமே சிறந்தது. பேசி சண்டை அதிகம் வரத்தோட பேசாமல் விலகி போயிட்டா அதோட அது எல்லாமே முடிஞ்சிருங்க. அந்த மாதிரி தான் இப்போதைக்கு காலகட்டம் போயின்னு இருக்குது. சரி இந்த மாதிரியான ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மல்லியை தனியாக கூப்பிட்றாரு. மல்லி போனதும், மல்லி இதை பார்த்துக்கோ, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் வீட்டில் எல்லாரும் 1008 அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க, நீ தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் பொறுத்து போகணும், நீ எதையும் கண்டுக்காத, உன் பாட்டுக்கு நீ விட்டுட்டு கூலிங்காக ஜாலியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க தாங்க போகிறோம். சரி வெயிட் பண்ணி மரண மாதம் நீங்களும் பார்த்து ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணுங்கள். சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போனதும் வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போனதை எல்லாரும் வர வைக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, எப்படியோ ஒன்றுடா ரொம்பவே சிறப்பாகவும் ஒரு பக்கம் வரவேற்புறாங்க. இது மாதிரி ஒரு வரவேற்பு எங்கேயும் அவ்வளோ கிடைச்சதில்லை இவங்களுக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கும் இவங்க போனதில்லை. இவங்களோட செல்வாக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் எல்லாத்தாவுக்கும் டொனேஷன் இந்த மூலயமா ஹெல்ப் பண்ணி தான் பண்ணுவாங்க தவிர எங்கேயும் போனதில்லை. இங்கே போகிறதுக்கு ஃபஸ்ட் ரீசன் தான் நம்ம ராஜேஸ்வரி தான். அவங்க ஏன் எதனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்க கலந்துக்க மாட்டாங்களே, காசை எப்பவுமே சிக்கனமாக பண்ணுறவங்க, இதுக்கு எப்படி கலந்துறாங்க? ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பேர் வேணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மல்லியை அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு மல்லி எப்படியானா துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தோடு தான் அங்கே போகிறாங்க. இல்லைனா சத்தியமாக அவங்க அங்கே போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட எண்ணம் எல்லாமே மல்லியை எப்படி ஒழிச்சு கட்டுறது, மல்லி எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் தான் இருக்குது. எதுக்குடா அந்த மானங்கட்ட பொழப்பு, எதுக்குடா அந்த கேடுகட்ட எண்ணம், ஏன் இந்த மாதிரி பண்ண இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சுத்தமாக புரியலைங்க. என்ன பண்ணுறது, காலப்போக்கில் எல்லாமே நடந்துட்டு போயின்னு இருக்குது. அந்த மாதிரி நாமளும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இல்லாமல் போச்சுன்னா வாழ்க்கையில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மளை குரு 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 குருன்னு பார்த்துன்னு போவாங்க. அதெல்லாம் பார்த்தா நம்ம வேலையாகுமா போட்டுங்க. நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். ஏன்டா அவன் அவனுக்கு 1008 வேலை இருக்குது, என்ன மைத்துக்கு நம்மளை பார்த்துன்னு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா அவன் வேலையை பார்க்கறதுக்கே அவனுக்கு முடியலையா, அடுத்தவன் என்ன நோண்டுறான் நொட்டு லொசுக்கிறான்னு சொல்லிட்டு அவன் அவன் எட்டி பார்த்துன்னு போவான். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. இதோ இப்போ கூட ஒருத்தன் குரு குரு குருன்னு பார்த்துன்னு போகிறான், என்ன பிடுங்குறான் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு, எதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுறானுன்னு தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் இன்றைக்கி நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்களுக்கு அதான் அந்த தலையில் ஏதோ ஒன்று சூடுவாங்களே, அது பேர் எனக்கு மறந்து போச்சு, அதை என்றைக்கு சூட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திங்க் பண்ணி இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம ராஜேஸ்வரிக்கு தான் சூட போகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டாக இருக்குது. ஏன்னா அப்படியே ரிச்சாக இருக்கிற மாதிரி காட்டிடுறாங்க, அப்படியே காசை சும்மா தண்ணி மாதிரி செலவழிக்கிறாங்க. ஏன் இவங்க தாண்டா நம்மளுக்கு கிடைச்சதை, இவங்களை வச்சு நம்ம நல்லா கறந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குருக்கள் எல்லாருமே பிளான் பண்ணிட்டாங்க. ஓஹோ, நான் கறக்கிற மாட்டுக்கிட்ட நல்லா வருஷமாக கறந்து கறந்து வச்சுனா தான் நம்மளுக்கு லாபம், கறக்காத மாட்டை வச்சு என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற வகையில் திங்க் பண்ணிருக்காங்க. இன்னும் என்ன நல்லா பண்ண போகிறாங்க, ஏது இதெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இன்னும் மேலும் மேலும் பிரச்சனை வளர்ந்துன்னு தான் போகுமே தவிர இது குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, எப்படியெல்லாம் இதை சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க கண் கூடுற. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாமே வரும், அதை எல்லாமே நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.